நான் படிக்கிற காலத்தில் புத்தகத்தை தொட்டதே இல்லை. ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மனதில் வைத்து அதை எழுதிதான் நான் நான் பாஸ் ஆகியிருக்கிறேன். ஒரு நான் அந்த தேர்தல் நேரத்தில் எனக்கு எல்லாருக்கும் ஹாஸ்டலில் இருக்கிறேன்னா எல்லாத்துக்கும் ஒரு வார்டனா எனக்கு மட்டும் தனி வார்டன் போடுவாங்க. அப்படி ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு அவர்கள் சொல்வதை கிரகித்து அதில் தான் பரீட்சை எழுதி நான் அனைத்து இடங்களிலும் பாஸ் செய்திருக்கிறேன். ஆனால் குடும்ப சூழ்நிலை, தந்தையார் பார்க்க முடியாத காரணத்தால் புது வகுப்போடு நான் விவசாயத்திற்கு சென்று விட்டேன். ஆனால் நான் ஒரு காலத்தில் நினைத்தது உண்டு, நாமளும் படித்திருந்தால் ஓரளவுக்கு ஆங்கில அறிவை பெற்றிருக்கலாமே, பிரதமர் அவர்களோடு கலந்து கொள்கிற கூட்டத்திலே பேச முடியாமல் படிக்கிறோமே என்றெல்லாம் நினைத்தது உண்டு. ஆனால் கலைஞர் எங்களை அதை தாட்டிலும் எங்களை பெருமைப்படுத்தி இருக்கிறார். அனைத்து இடங்களிலும் எங்களை எப்படி யாரோடு அதிகாரிகளோடு எப்படி இருக்க வேண்டும், மற்றவர்களோடு எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்தவர். அவர் எங்களுக்கு குறிப்பு எழுதுவார். ரெண்டு பேரும் எழுதுவார்கள். கலைஞர் எழுதுவார், நேரு கீழே மூக்கான்னு போடுவார். அதே மாதிரி பேராசிரியர்கள் சொல்வார்கள், கருத கா ஆ என்று போடுவார்கள். அப்படி இந்த இயக்கத்தை கட்டி காத்து வளர்த்த அவர்களே எங்களுக்கு குறிப்பு தருகிற அளவிற்கு எங்களை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள்தான்.